Praise the Lord. எரேமியா நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் முப்பத்தி மூன்று, இறை வார்த்தை மூன்று. என்னிடம் மன்றாடு, நான் உனக்கு செவி சாய்ப்பேன். நீ அறிந்திராத மாபெரும் செயல்களையும் மறைபொருள்களையும் உனக்கு நான் விளக்கி கூறுவேன். ஆம், எங்கள் அன்பு இறைவா, இரவு முழுவதும் எங்களை அற்புதமாக வழிநடத்தினீர் ஐயா. அதற்கு உமக்கு காலையில் தோறும் நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. இன்று நாளை நீர் கொடுத்த வார்த்தைக்காய் உமக்கு நன்றியப்பா. என்னிடத்தில் மன்றாடு, நான் உனக்கு செவி சாய்ப்பேன் என்று ஆண்டவர் சொல்றாரு. நீ யாரிடத்திலையும் போகாத, என்னிடத்துல மன்றாடு, நான் உன்னுடைய மன்றாட்டுக்கு பதில் தருவேன். நான் ஒருவரே உம்முடைய தந்தை, உம்மை படைச்ச நான் எனக்கு தெரியும் உமக்கு என்ன தேவை என்று படைத்த எனக்கு தெரியும், அதனால் என்னிடத்துல மன்றாடுன்னு சொல்கிறார். இப்போ நம்ம ஆண்டவரிடத்துல ஒவ்வொரு நாளும் மன்றாடுவோம். நீ அறிந்திராத மாபெரும் செயல்களையும் மறைபொருளையும் உனக்கு நான் விளக்கி கூறுவேன்னு சொல்கிறாரு. நீ ஆண்டவரிடத்துல நம்ம மன்றாடும் போது அவர் நம்முடைய மன்றாட்டுக்களுக்கு செவி சாய்த்து நீ அறிந்திராத மாபெரும் செயல்களை எவ்வளவு அற்புதம் செஞ்சிருக்காரு, நம்ம வாழ்க்கையிலே செஞ்சிருக்காரு. நம்ம இறை வார்த்தையில பைபிளில் வாசிக்கிறோம், எவ்வளவு எவ்வளவு அற்புதங்கள் ஆண்டவர் செய்திருக்கிறார். மறைபொருளையும் உனக்கு நான் விளக்கி கூறுவேன்னு சொல்லியிருக்கிறார். அற்புதம். அன்று மோசே இஸ்ரேல் மக்களை எகிப்திலிருந்து வழிநடத்தி சென்றபோது பார்த்தீங்கன்னா செங்கடலை இரண்டாக பிரித்தார். அப்ப ஆண்டவரிடத்தை அவர் மன்றாடினார். அப் ஆண்டவருக்கு தெரியும், என் பிள்ளைகளுக்கு இது தேவை, இந்த நேரத்தில் இது தேவை. வழி தவறி அலைந்து கொண்டிருக்கிற நேரத்தில் ஆண்டவர் அவர்களுக்கு செம்மையான வழியை ஆயத்தப்படுத்தி கொடுத்தார். செங்கடலை இரண்டாக பிரித்து உலர்ந்த தரையாக மாற்றி கொடுத்தார். அப்ப இந்த மக்கள் எகிப்திலிருந்து அந்த இடத்திற்கு போய் அந்த தரையை கடக்கும் வரை அது உலர்ந்த தரையாகவே இருந்தது. பார்வோன் படைகள் பின்னாடியே போகும்போது அவர்கள் நீரில் மூழ்கடிக்கப்பட்டார்கள். அப்ப ஆண்டவரை நோக்கி நாம் மன்றாடும் போது நமக்கு எவ்வளவு மழை போல துன்பம் நமக்கு வந்தாலும் ஆண்டவர் அதை பனி போல மாற்ற வல்லவராக இருக்கிறார். என்னிடத்துல மன்றாடு, நான் உனக்கு செவி சாய்ப்பேன், நீ அறியாத காரியங்களை செய்வேன். அப்ப நம்ம இதெல்லாம் இந்த காலத்துல நினைத்து கூட பார்க்க முடியாது. அன்று அவ்வளவு புதுமைகள், அவ்வளவு அற்புதங்கள். இஸ்ரேல மக்களை வழி நடத்துறதுக்கு பத்து வாதைகளை கொடுத்தாரு. தண்ணீரை ரத்தமாய் மாற்றினார். தவளை தவளைகளெல்லாம் அந்த நாட்டில் விட்டார்.
கல்மழை பெய்தது, இருட்டானது, தலைமகன் சாவு, இன்னும் எத்தனையோ எத்தனையோ கொடுத்து ஆண்டவர் நம்ம அறிய முடியாத எட்டாத காரியங்களை ஆண்டவர் அந்த நாளில் செய்து காட்டியிருக்கிறார். அது நிச்சயமாக அது உண்மையானது. அதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். இது கடவுளுடைய திட்டம். இந்த மறைப்பொருளானது கடவுளுடைய திட்டம். அவரை நாம் புரிந்து கொள்ளக்கூடிய அந்த ஆசீர்வாதத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். நாம் இறை வார்த்தையை வாசிக்கும் போதுதான் அதில் உள்ள மறைப்பொருளை நம்மால் அறிந்து கொள்ள முடியும். ஞானிகளுக்கும் அறிஞர்களுக்கும் மறைத்து குழந்தைகளுக்கு வெளிப்படுத்தினேன்னு சொல்றாரு. அப்ப குழந்தை உள்ளத்தோடு நம்ம இருக்கும்போது நிச்சயமாக அந்த மறைப்பொருள்களை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும். இந்த நாளில் கூட அதற்காய் நாம் ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, அப்பா, இந்த காலை பொழுது உம்மை நோக்கி ஜெபிக்க எங்களை பெயர் சொல்லி அழைத்தீரே, நன்றி அப்பா. அந்த நாளில் கொடுத்த வார்த்தைக்காக கூட உமக்கு நன்றி அப்பா. என்னிடத்தில் மன்றாடு, நான் உனக்கு செவி சாய்ப்பேன் என்று சொல்லியிருக்கிறீங்கப்பா. நிச்சயமாக உம்மிடத்தில் நாங்கள் ஜெபிக்கும் போது எங்கள் வேண்டுதல் விண்ணப்பங்களுக்கு எல்லாம் அப்பா பதில் கிடைக்கிறது என்று முழுமையாக இந்த நாளில் கூட நாங்கள் நம்புகிறோம் தகப்பனே. அறியாத காரியங்களையும் எட்டாத காரியங்களையும் எங்கள் மூதாதையருக்கு செய்தீரப்பா. அதுபோல இந்த நாளில் கூட எங்களுக்கும் அதை செய்ய வேண்டுமா அம்மை கெஞ்சி கொண்டாடுகிறப்பா. இந்த நாளில் கூட அப்பா புதியதாக அப்பா இன்டர்வியூக்கு செல்ல இருக்கிற பிள்ளைகளையும் கரத்திற்களை ஒப்புக் கொடுக்கிறோம். புதியதாக வீடு கட்டி குடியிருக்க போகிற பிள்ளைகளை எல்லாம் ஒப்புக் கொடுக்கிறப்பா. அவர்களுக்கு நிறைய ஆசிரியை கொடுங்க, பாதுகாப்பை கொடுங்க, மீட்பை கொடுத்து வழிநடத்த போவதற்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த விடலை எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்துவுடைய மன்றாடுகிறோம். ஆமேன்.